அன்பார்ந்த பெரியவர்களே, சமுதாய கண்மணிகளே, இந்த இடம் இல்லாதவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله مولانا العظيم. கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, சிறப்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அழகான பள்ளிவாசல் நிறைவு செய்யப்படுவதற்கு அல்லாஹுவால் காரணங்களாக ஏற்படுத்தப்பட்ட பேரருள் பெற்ற செல்வந்தர்களே, இந்த நல்ல நேரம் நிறைவை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இங்கே குழுமிருக்கின்ற நாமெல்லாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹுவின் மீது ஈமானுடையவர்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட நாம் அல்லாஹுவை புரிந்திருக்கிறோமா? அல்லாஹுவை அறிந்திருக்கிறோமா? அல்லாஹுவை பற்றிய ஞானம் இருக்கிறதா என்று கேள்வி கேட்கப்பட்டால் அதிகமானவர்கள் அதிகம் அதிகமானவர்கள் அல்லாஹ்வை பற்றி எந்த ஞானமும் இல்லை இல்லை இல்லாதவர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை பற்றி அறியாததன் காரணமாக அல்லாஹுடைய பள்ளிவாசலில் தொடர்பு இல்லாமல் இருக்கிறார். முஸ்லிம்கள் என்றால் யார்? அல்லாஹுவுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பவர்கள். மோமின்கள் என்றால் யார்? அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். நம்முடைய பெயர்களெல்லாம் அதனால்தான் இருக்கிறது. அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பவர்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த அல்லாஹ் தானே சொல்கிறான், ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவை என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள், என்னுடைய தர்பாருக்கு வாருங்கள், உங்களுடைய தலையை என்னுடைய இல்லத்தின் தரையில் வைத்து என்னை கண்ணியப்படுத்துங்கள் என்று எத்தனை முஸ்லிம்கள் இதன் பிரகாரம் செயல்படுகிறார்கள். இது எதனால் ஏற்படுகிறது? ஒப்பந்தத்தை செய்திருப்பவர்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதில்லை, வாக்கு கொடுத்தவர்கள் வாக்கை நிறைவேற்றுவதில்லை. ஏதோ பேச்சளவிற்கு நமக்கு மத்தியில் வாக்கு கொடுத்ததை போன்று, ஒப்பந்தம் செய்ததை போன்று மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் செய்த ஒப்பந்தங்களையும் வாக்குகளையுமே நிறைவேற்றுவது கடமையாக இருக்கும்போது, எப்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டோமோ, அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அல்லாஹ் நீ எங்களுடைய ரப்பு, அல்லாஹ் நீ எங்களுடைய எஜமானன், அல்லாஹ் நீ எங்களை படைத்தாய், அல்லாஹ் நீ தான் எங்களை வளர்க்கிறாய், அல்லாஹ் நீ எங்களை பாதுகாக்கின்றாய், போஷிக்கின்றாய். நீ என்ன சொல்கிறாயோ அதன்படி நாங்கள் நடக்கிறோம். நீ எதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாயோ அதை நாங்கள் செய்ய மாட்டோம். உன்னை மட்டுமே வணங்குவோம், உனக்கு மட்டுமே கீழ்பணிந்து நடப்போம். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக நிறைய தூதர்களை அனுப்பிய நீ இறுதி தூதராக முகமது ரசூலுல்லாஹை அனுப்பினாயே, அந்த முகமது ரசூலுல்லாஹை எங்களுடைய வழிகாட்டியாக நாங்கள் அமைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நடத்துவோம் என்று உறுதி கூறியிருக்கின்றன.
என்ன காரணம்? பேச்சளவிலே, வாக்களவிலே, ஒப்பந்த அளவிலே, கொள்கை அளவிலே, நம்பிக்கை அளவிலே அத்துடன் நின்று விட்டது. அந்த பேச்சு செயலா வர வேண்டாமா? அந்த வாக்கு இபாதத்தா மாற வேண்டாமா? காரணம் என்ன? நான் சொன்னேன் அல்லவா, அந்த அல்லாஹுவை புரியாததன் காரணமாக, அந்த அல்லாஹுவை அறியாததன் காரணமாக. அன்பானவர்களே, ஏதோ நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன், ஹஜ்ரத் அவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் நிறைய உலமாக்கள் இருக்கிறார்கள். இவர்களில் யாரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியுமோ அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவீர்கள், அவர்களை உயர்ந்தவர்களாக நினைப்பீர்கள், அவர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். காரணம், அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிந்திருப்பதன் காரணமாக. தெரியாத நபர்களை பற்றி உங்களுக்கு அந்த அளவிற்கு உண்டான கண்ணியம் இருக்காது. இது தப்பு அல்ல, தவறு அல்ல, புரிவதற்காக சொல்கிறேன். அல்லாஹ்வை புரியாததன் காரணமா அல்லாஹ்வுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் கொடுக்கவில்லை. அல்லாஹ்வை தெரியாததன் காரணமா அல்லாஹ்வைக்கு உண்டான வணக்கங்களை நாம் செய்வதில்லை. பள்ளிவாசல்கள் காலியாக கிடக்கின்றன என்றால் நோன்பு மாதங்களில் நோன்பு நோற்பவர்கள் குறைவாக இருக்கிறார்கள், கடை தெருவுகளிலே முஸ்லிம்கள் பப்ளிக்காக சாப்பிடுகிறார்கள் என்றால், வெறும் பணக்காரர்கள் ஹஜ்ஜு கடமையா ஆயும் ஹஜ்ஜை செய்யவில்லை என்றால், நிறைய காசுகளும் பணங்களும் குவிந்து கிடக்கின்றன, ஏழைகள் கஷ்டப்படுகிறார்கள் தெரிந்திருந்தும் கணக்குகள் பார்த்து ஜகாத்தை கூட கொடுப்பதில்லை என்றால், இதையெல்லாம் சொன்ன அல்லாஹ், அந்த அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு, அந்த அல்லாஹ்வுக்கு நமக்கும் மத்தியில் உண்டான இணைப்பு என்னவென்று தெரியாததன் காரணமாகத்தான். இதுதானே உண்மையிலே. நாம் சம்பாதிக்கிறோம், நாம் வேலை செய்கிறோம், நாம் நம்முடைய சக்தியை பயன்படுத்துகிறோம், பொருள் திரட்டுகிறோம், நம்முடைய காசு, நம்முடைய பணம், நம்முடைய வீடு, நம்முடைய வயல், நம்முடைய சொத்து, நம்முடைய வாகனம் என்ற அந்த எண்ணங்கள் நினைத்துவிட்டு அல்லாஹை மறந்துவிட்டோம்.
அல்லாஹ் தான் வேலை வாய்ப்பை தந்தான், அல்லாஹ் தான் சம்பளத்தை தந்தான், அல்லாஹ் தான் வாகனங்களை கொடுத்தான், அல்லாஹ் தான் வீட்டை கொடுத்தான், அல்லாஹ் தான் என்னுடைய உடலிலே சக்தியை கொடுத்தான். நினைக்கலாம், நான் சம்பாதிக்கிறேன் பாணியிலே வியர்வை சிந்த இரவு நேரங்களில் நான் தூங்காமல் சம்பாதிக்கிறேன், கடல் கடந்து மனை மக்களையெல்லாம் விட்டு விட்டு வெளிநாட்டிற்கு சென்று பணம் சம்பாதிக்கிறேன், வேலை செய்கிறேன். அன்பானவர்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த உடல், இந்த உடலில் உண்டான உறுப்புகள், அந்த உறுப்புகளில் உண்டான சக்திகள், இவைகளெல்லாம் நீங்களாக உண்டாக்கியவை. இந்த உடலுக்கும் உங்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்கிறதா? அதை உண்டாக்கிய முறையில் செயல்படுகின்ற முறையில் இல்லையே. இதை கொடுத்தது அல்லாஹ் தானே. ஏன் இந்த அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறோம்? நன்றியுடைய அடியார்களாக நாம் இருக்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்வான், உங்களை மட்டுமல்ல, உலகில் உண்டான அத்தனையையும் அல்லாஹ் தான் படைத்தான். நம்மை அல்லாஹ் படைத்தான். நாம் வாழ்வதற்காக பூமியை படைத்தான், கடல்களை படைத்தான், காடுகளை படைத்தான், வானங்களை படைத்தான், சூரியனை படைத்தான், சந்திரனை படைத்தான், நட்சத்திரங்களை படைத்தான், கிரகங்களை படைத்தான், காற்றுகளை படைத்தான். என்ன என்னமோ எவை இருந்தால் வாழ முடியுமோ அவை அத்தனையும் அல்லாஹ் படைத்தான். கலக்க சொல்ல செய்யும் பக்கத்தரவு தக்தீரா. ஒவ்வொரு பொருளுக்கும் அது எவ்வாறு செயல்பட வேண்டும், அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற நிர்ணயங்களையும் அல்லாஹ் செய்திருக்கிறார். நாமே அல்லாஹ்வால் படை படைக்கப்பட்டிருக்கும் போது, நமக்கு தேவையான அத்தனையும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கும் போது அந்த அல்லாஹ்வுக்கு கீழ்பணிய வேண்டாமா? அந்த அல்லாஹ்வை மறக்கலாமா? அந்த அல்லாஹ்வை தொழ வேண்டாமா? அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன? அல்லாஹ் யார்? வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமா வ இலைஹில் மஸீர். வானங்களுடைய ஆட்சி அதிகாரம், பூமியுடைய ஆட்சி அதிகாரம், அந்த இரண்டுக்கும் மத்தியில் இருப்பவர்களின் ஆட்சி அதிகாரம் அத்தனையும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஊரில் இருக்கிற முத்தவலிகளாக இருக்கட்டும், பஞ்சாயத்துகளாக இருக்கட்டும், மாவட்டங்களில் இருக்கிற கலெக்டர்களாக இருக்கட்டும், மாநிலங்களில் இருக்கிற முதல்வராக இருக்கட்டும், நாட்டுடைய ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதம மந்திரியாக இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ் கொடுத்த பிச்சைகள்.
கொடுத்திருக்கிறான், பறித்துக் கொள்வான், பிடுங்கிக் கொள்வான், மாற்றி அமைப்பான். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த். சாதாரணமான அதிகாரம் உடையவர்களுக்கு கை கட்டி நின்று பயப்படுகிறோம். அன்பானவர்களே, இந்த ஊருடைய முக்கியஸ்தர் உள்ளத்திலே பயப்படுகிறோமோ இல்லையோ, வெளியிலே நாம் பயப்படுகிறோம். சாதாரணமான நம்முடைய வரிகளை கொண்டு சம்பளங்கள் வாங்கிக் கொண்டு நமக்கே அதிகாரியாக இருக்கின்ற, நமக்கு மேல் இருக்கின்ற கலெக்டர்களுக்கு பயம், காவல்காரர்களுக்கு பயம், போலீசுக்கு பயம், அதிகாரிகளுக்கு பயம். அதிகாரிகளுக்கெல்லாம் அதிகாரி, அரசர்களுக்கெல்லாம் அரசர், அரசர்களை உண்டாக்கின்ற அல்லாஹ்வை பற்றிய பயம் இல்லாமல் போய்விட்டது. ஏன்? அல்லாஹ் யார் என்று தெரியவில்லை. வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமா வ இலைஹில் மஸீர் என்று பார்ப்பதற்கு நான் விரும்புகின்ற முறையில் வாழ்கிறேன், நான் விரும்புகின்ற முறையில் சம்பாதிக்கிறேன், நான் விரும்புகின்றதை நான் செய்கிறேன், என்னுடைய ஆசைகள் நிறைவேறுகின்றன, தடை செய்வதற்கு யாரும் இல்லை என்றிருந்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்களும் சரி, நானும் சரி, என்னுடைய அதிகாரமும் சரி, குடும்பமும் சரி, அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் நின்றுவிடும். அங்கே அல்லாஹுக்கு முன்னால் கை கட்டி இருக்க வேண்டி வரும். இவன் தான் அல்லாஹ். இந்த அல்லாஹ்வை தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். وَإِنْ يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِنْ يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ. நமக்கு ஏற்படுகின்ற தீங்குகளாக இருந்தாலும் நன்மைகளாக இருந்தாலும் நாம் நினைத்துக் கொள்வோம் அவன் நமக்கு நஷ்டத்தை உண்டாக்கி விட்டான், நாம் நினைத்துக் கொள்வோம் அவர் தான் நம்மை தூக்கி விட்டார் என்று. அல்லாஹ் சொல்கிறான், உன்னை தூக்கி விடுவதும் அல்லாஹ், உன்னை இறக்கி விடுவதும் அல்லாஹ், மறந்து விடாதே. உனக்கு கண்ணுக்கு தெரிந்தவையில் அல்லாஹ்வால் உண்டாக்கப்பட்ட காரணங்களை தவிர அவைதான் அல்ல. வைதா மறியல் ஹோவயஸ்தீன், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, வியாதியாக இருக்கிறோம் என்றால் அதற்கு சுகத்தை கொடுப்பது டாக்டர் அல்ல. மாத்திரைகள் சாப்பிட்டதன் காரணமாக சுகம் ஏற்படவில்லை. அந்த டாக்டர்களுக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்து இதற்கு இந்த வியாதிக்கு இந்த மருந்து என்ற நுணுக்கத்தை கொடுத்து அதை கொடுக்க வைக்கிறான். டாக்டரின் மூலமா அல்லாஹ் சிபாவை தருகிறான், மருந்தின் மூலமா அல்லாஹ் சிபாவை தருகிறான். இதுதான் உண்மையான நிலை. அன்பானவர்களே, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆரம்பத்தில் சொன்னேன். ஆனால் அல்லாஹுவை அறியவில்லை, அல்லாஹுவை புரியவில்லை. நம்முடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்.
இலாஹ் இல்லை, தெய்வம் இல்லை, கடவுள் இல்லை, இறைவன் இல்லை, பகவான் இல்லை, பரமேஸ்வர் இல்லை. இல்லல்லா, அல்லாஹ் தான் பரமேஸ்வர், அல்லாஹ் தான் பகவான், அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தான் தெய்வம், அல்லாஹ் தான் இறைவன். இதுதானே, இதை சொல்லித்தானே நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இப்படி சொல்லிருக்கலாமே, அல்லாஹ் இலாஹம் சொல்லுங்கள் எல்லோரும், அல்லாஹ் கடவுள், அல்லாஹ் தெய்வம். இன்று பெரும்பாலான முஸ்லிம்கள், பள்ளிவாசலில் தொடர்பு இல்லாத முஸ்லிம்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பயான் கூட காதில் இல்லாத முஸ்லிம்கள், அவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் அந்த கடவுளை வணங்குகிறார்கள், இவர்கள் இந்த கடவுளை வணங்குகின்றார்கள். முஸ்லிம்களாக நாம் அல்லாஹ்வை வணங்குகிறோம். அவர்களுக்கு அது கடவுள், இவர்களுக்கு இது கடவுள், முஸ்லிம்களாக நமக்கு அல்லாஹ் கடவுள். இப்படித்தான் பெரும்பாலானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி யாருக்காவது இருந்தால் அது ஈமானே இல்லை. அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹுவை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் அல்லாத வேறு எதுவும் தெய்வம் இல்லை என்று சொல்ல வேண்டும். அதன் காரணமாகத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த நிலைகள் எல்லாம் நாம் மோமின்களாய் நமக்கு புரியாததன் காரணமாக ஒவ்வொரு நேரத்திலையும் முஅஸ்ஸின் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மா பெரியவன், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மா பெரியவன் என்று சொல்லும் போது கடையில் இருக்கின்ற நமக்கு கடைத்தான் பெரிதாக தெரிகிறது. கடையிலிருந்து பள்ளிவாசலுக்கு வருவதில்லை. தெரிந்திருந்தால் பள்ளிவாசலுக்கு வந்து விடுவேமோ? பயிர்களில், வயல்களில், தொழில் கூடங்களில், அலுவலகங்களில் இருக்கின்ற நமக்கும் காதில் வருகிறது அல்லாஹ் அக்பர் என்று. ஆனால் அந்த அல்லாஹ் அக்பர் என்பது பெரிதா தெரியாமல் அந்த கடையும் வியாபாரமும் விவசாயமும் தொழிலும் பெரிதா தெரிகிறது. அங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் எல்லாம் உண்மையான முஸ்லிம்கள் தானா? உண்மையான முஸ்லிம்கள் தானே? நம்முடைய நெஞ்சிலே கை வைத்து நாம் சிந்தித்து, கை வைத்து பார்த்து சிந்தி கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு பெரிய அதிகாரங்களையும் ஆற்றல்களையும் சக்திகளையும் சலாமத்தையும் கொடுத்திருக்கின்ற அல்லாஹ்வுக்கு கீழ்ப்பணியாமல் மாறு செய்து கொண்டிருக்கின்றோமே, நம்மை விட கேடு கெட்டவர்கள் யாராவது இருக்க முடியுமா?
சிந்தித்து பாருங்கள். சிரமமாக இருக்கிறது, கஷ்டப்படுகிறீர்கள், ஒரு ஆயிரம் ரூபாய் தேவை. பல பேரிடத்தில் கேட்டு பார்த்தீர்கள், தர்மமாக அல்ல, பிச்சையாக அல்ல, கடனாக. யாரும் கொடுக்க மறுத்து விட்டார்கள். கடைசியில் ஒருவர் நான் தருகிறேன் என்று நமக்கு தந்தால் கடனாக. நல்ல மனிதர்கள் அல்ல சாதாரணமான மனிதர்கள் யாராவது இந்த ஆயிரம் ரூபாயை கடன் கொடுத்த இவரை மறப்பார்களா? எவ்வளவு கேடுகட்ட மனிதனாக இருந்தாலும் மறக்க மாட்டான். காரணம் என்ன? பல பேரிடத்தில் கேட்டோம், யாரும் கொடுக்கவில்லை. கடைசியில் இவர் தான் கொடுத்தார், நம்முடைய சிரமங்கள் தீர்ந்தது என்று. பத்து ஆண்டுகள் என்ன, இருபது ஆண்டுகள் என்ன, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மறக்க மாட்டோம். ஆனால் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்ற அல்லாஹுவை மறந்து வாழ்கிறோமே. காரணம் அல்லாஹுவை பற்றி புரியாததன் காரணமாக, அல்லாஹுவை பற்றி அறியாததன் காரணமாக. எனவே இந்த சுருக்கமான நேரத்திலே உங்களிடத்தில் நாம் என்ன சொல்கிறோம்? அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய ஆற்றலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரிந்தால் தானே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லித் தர முடியும். நம்முடைய உலமா பெருமக்கள் எல்லாம் முன்னால் பேசியவர்கள், நாம் பிள்ளைகளை வளர்க்கின்ற முறை சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உண்மைதான். ஆனால் பெற்றோர்களுக்கு இஸ்லாம் தெரியவில்லை, பெற்றோர்களுக்கு ஈமான் தெரியவில்லை, பெற்றோர்களுக்கு அல்லாஹ்வை பற்றிய ஞானம் தெரியவில்லை, பெற்றோர்களுக்கு முகமது ரசூலுல்லாஹை பற்றிய வரலாறு தெரியவில்லை. எப்படி அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பார்கள், ஈமானை பற்றி சொல்லிக் கொடுப்பார்கள்? எனவே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பு இங்கே கொள்ளிருக்கின்ற நாம் எல்லோரும் அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப சிம்பிளான வழி உலமாக்கள் எங்கே எப்போது பயான் செய்தாலும் தொடர்ந்து ஒரே ஒரு ஆண்டு காலம் நீங்கள் கேளுங்கள், நீங்கள் ஒரு ஆலிமாக ஆகிவிடுவீர்கள். நேரத்தை இதற்காக தனியாக ஒதுக்கி, நேரமே இல்லை, நான் சம்பாதித்தால் தான் இந்த குடும்பம் ஓடும் என்றெல்லாம் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். ஒவ்வொரு ஜும்மாவிலையும் வெள்ளிக்கிழமையிலும் ஆரம்ப நேரத்திலேயே நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்து காலை நேரங்களில் செய்யப்படுகின்ற காரியங்கள் இதை நீங்கள் கேட்டாலே ஏதோ ஒரு அளவுக்கு.